மாலதி, இப்போ என்ன பண்ணுகிற?
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, நமக்கு வந்து லேடிஸ்க்கு வந்து முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்கு, அப்புறம் முடி நீளமா வளர்க்கணும்ன்ற ஆசைலாம் இருக்கு இல்லையா? சோ அதுக்காக நாங்க வந்து கருவேப்பிலை, மருதாணி இலை, செம்பருத்தி இலை, செம்பருத்தி பூவு, நெல்லிக்காய், நெல்லிக்காய் இலை, இது கூட வந்து கருஞ்சீரகம், வெந்தயம் நிறைய மிக்ஸ் பண்ண போறோம். முயல் ரத்தத்தை மட்டும் நாங்க சேர்க்கல. ஸோ இதுல இயற்கையான பொருள்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு செக்குல போயிட்டு எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கேன், ஒரிஜினலான தேங்காய் எண்ணெய். அந்த எண்ணெயும் இதை வந்து நல்லா மிக்சில அரைச்சி எண்ணெய் காச போறோம். இப்போ நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து இயற்கையான முறையில எப்படி ரெடி பண்றதுன்றதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. வாங்க.
வரேன்.
இது ஜார் சின்னதுன்றதுனால நமக்கு வந்து கொஞ்சம் நல்லா நைஸா அரைக்கணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமா போட்டு நம்ம அரைச்சு தலையை வந்து ஈரம் இல்லாம தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கோம் இல்லையா செக்குல, அதை ஃபர்ஸ்ட் ஊத்திக்கலாம். இது வந்து 1 லிட்டர் தேங்காய் எண்ணெய். செக்குல வந்து ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய், கம்மி பிரைஸ் தான். தேங்காய் எண்ணெய ஊத்திட்டு இதை சிம்மில் வச்சிடலாம். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இலையெல்லாம் பொடி கொஞ்சம் நல்லா தூளா அரைச்சிடணும். பாருங்க, இந்த கொஞ்சம் இது மாதிரி நல்லா பொடிசா நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இவ்வளோ இலையும் இப்போ பொடி கொஞ்சம் கொஞ்சமா போட்டு அரைச்சாதான் இந்த பதத்துல கிடைக்கும். இது கொஞ்சம் ஜார் சின்னதுன்றதுனால சின்ன ஜார்ல போட்டு நம்ம அரைப்போம்.
ம்.
இதுல கொஞ்சம் கருஞ்சீரகம் இதை போட்டுக்கலாம். வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். வெந்தயம் இந்த அளவு போட்டுக்கோங்க. கோல்டு இருக்கவங்க கம்மியாவே போட்டுக்கோங்க. சீரகம்
அப்புறம் என்ன மண்டபம்னு கேட்டியா? டிசைட் பண்ணிட்டியா?
ம்.
இங்க பாரு, இப்ப நான் ஒரு இதுல காமிச்சேன்ல, அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரைச்சிக்கணும்.
ம். ம்.
இந்த மாதிரி அரைச்சிட்டு எண்ணெயை வந்து சிம்மில் வச்சிருந்த ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டு இதுல விட்டுறக்கூடாது கைய.
ம். ம். ம்.
இப்படி வச்சு பார்த்தா அந்த அனல் தெரியும்.
சரி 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 சரி.
தெரிஞ்சுட்டு கொஞ்சமா போட்டு பார்த்து இந்த மாதிரி பொரியுதான்னு பார்க்கணும்.
சரி சரி.
பொரியுதான்னு பார்த்துட்டு இதை வந்து எடுத்து இதுல போடணும்.
ஆ. சரி, இதெல்லாம் நீ போடுறியா? இதெல்லாம் போட்டால் முடி வளருமா? என்ன புரியுது ஒரு மாதிரி.
ஆமா, இத சிம்ல வச்சிடணும். இங்க பாரு, சிம்ல வச்சுட்டு போட்டா தீயாது.
ஆ. ஓ. ஓ, தீயாது.
ஆமா,
சிம்முல வச்சுட்டு போட்டா இல்ல.
ம்.
அதுக்கப்புறம் பொரிய ஆரம்பிச்சோன்னு நம்ம ஆஃப் பண்ணிட்டு, ஆமா, இத வந்து நைட்டு ஃபுல்லா ஊற வைக்கணும்.
ஆஃப் பண்ணிடணும். ஆ. ம்.
இதுலயே ஊறணும்.
நைட்டு ஃபுல்லா.
ஆமா,
ம்.
ஸ்மெல்லு நல்லா இருக்கா?
சூப்பர் சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஊற்றுது எண்ணெய்லாம்.
ஊத்தாது ஊத்தாது ஊத்தாது.
ஆ
இந்த மாதிரி வந்துச்சுன்னா அது நல்ல எண்ணெய், நல்ல இயற்கையா உருவாகுதுன்னு அர்த்தம்.
ஆ ஆ சரி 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 சரி.
சரியா? ஆஃப் பண்ணிட்டோன்னே இந்த ஸ்மெல்லு நல்லா வருதா?
சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு, வேற மாதிரி இருக்குது ஸ்மெல்லு.
இது எப்படி இருக்கும்?
சொல்லு.
இப்போ இதை வந்து நம்ம போட்டாச்சா?
ம்.
இது வந்து நமக்கு தெரிஞ்சவங்க வந்து இந்த எண்ணெயை வந்து காய்ச்சி தர சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களுக்காக தான் இதை நான் வந்து இப்ப ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்.
சரி.
நீங்க கேட்கலாம், இதை நீ யூஸ் பண்றியா என்ன அப்படின்னு கேட்கலாம்.
ம். ம்.
கம்பல்சரி இதை வந்து பாருங்க. நம்ம ஆல்ரெடி இதை வந்து ஃபுல்லா 1 லிட்டர் ஊத்தி வச்சு நம்ம
அது கையில் ஊற்றி காட்டுங்க.
வந்து இந்த கலர்ல இருக்கும்.
ஓ
இதை வந்து அப்படியே யூஸ் பண்ணணும் தலையில.
ஓ ஓகே.
ஓகேவா? நம்புறீங்களா? சரியா? இதை வந்து ஃபுல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. சரியா? நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ற 10 பேருக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீயா வந்து ஷிப்பிங் பண்ணுவோம், ஃப்ரீ டெலிவரி.